உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஏசாயா நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் நான்காம் வசனம்.
டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நம் தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான நாள் முதல் நம்மை சுமக்கிற தேவனாயிருக்கிறார், நம்மை தாங்குகிற தேவனாயிருக்கிறார், நம்மை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லி அடுத்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். யோசித்து பாருங்கள் கொஞ்சம். அநேக நேரத்தில் நம்மை யாராவது ஏந்தி கொண்டு போவார்களா, நம்மை யாராவது தாங்குவார்களா என்று நினைத்திருக்கும். ஆனால் இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் உங்களை தாங்குகிறார். வேறு யார் இல்லை என்றாலும் உங்களை தாங்குகிறவர் ஒருவர் உண்டு. அதை நம்புங்கள். கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை தாங்குவார். தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆவதற்கு முன்பாகவே அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் முடிவு பரியந்தமும் உங்களை தாங்குவார். God bless you.